இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, பாஸ்கா காலம் மூன்றாவது ஞாயிறிலே நாம் இருக்கிறோம். புது யுகம் புது வாழ்வு என்று ஒரு சிறிய தலைப்பை கொடுத்திருக்கிறேன். எது புது யுகம், எது புது வாழ்வு என்பதை இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ளலாம். நற்செய்தியை மூன்று பிரிவுகளாக நாம் பிரித்து எளிதாக புரிந்து கொள்ளலாம். முதல் பகுதி, பயந்து போயிருந்த சீடர்கள், தடுமாறி போயிருந்த சீடர்கள். இரண்டாவது பகுதி, இயேசுவின் அரவணைப்பு, அவர் அவர்கள் மீது கொண்ட அக்கறை. இதுதான் புது யுகத்தின் தொடக்கம். மூன்றாவது பகுதி, இயேசுவும் பேதுருவும் உரையாடுதல். இது புது வாழ்வின் ஆரம்பம். இந்த மூன்றுமே நம்முடைய வாழ்வில் இருப்பதை நான் சொல்லாமலேயே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அவ்வளவுக்கு எளிதானதாக, அவ்வளவுக்கு நம் வாழ்வை தொடக்கூடிய ஒரு அருமையான பகுதி இந்த பகுதி. ஒன்றொன்றாக விரிவாக பார்ப்போம். முதல் பகுதி, பயந்து போயிருந்த தடுமாறி போன சீடர்கள். இயேசுவின் இறப்போடு எல்லாம் முடிந்து விட்டது என்று சீடர்கள் எண்ணினார்கள். ஆனால் உயிர்ப்பு உண்டு என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொல்லித் தந்தார். நடந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் இந்த வாரங்களிலே படித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்கள் எவ்வாறு தடுமாறி போனார்கள், எவ்வாறு அவர்கள் யூதர்களுக்கு பயந்து இன்னும் உயிர்ப்பே அறிந்திராத அந்த உலகத்திற்கு முதல் முறையாக இயேசு உயிர்த்திருக்கிறார் என்பதை சொல்வதற்கான வலுவில்லாமல் பயந்து போய் இந்த கூற்று எடுபடுமா என்று கணக்கு பார்த்து கொண்டு பேசினால் தடுமாறி விடுவோம் என்று பயந்து போயிருந்த சூழல். அதைத்தான் யோவான் ஒரே வரியிலே அழகாக இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார். சீமோன் பேதுருவுடன் பெரும்பாலான சீடர்கள் இருந்தார்கள். பேதுரு விரக்தியின் உச்சத்திலே சென்று, நான் மீன்பிடிக்கப் போகிறேன் என்றார். மீண்டும் என்னுடைய பழைய வாழ்க்கைக்கு போகப் போகிறேன் என்று தெளிவாக சொல்லுகிறார். இதை கேட்ட அந்த சீடர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று கூறி படகில் ஏறினார்கள். ஆகவே தடுமாறி போனார்கள்.
பயந்து போயிருந்த அந்த சூழல். இந்த சூழலில் சீடர்கள் பக்கம் இயேசு வருகிறார். இதுதான் சீடர்களின் நிலைப்பாடாக இருந்தது. இந்த நிலைப்பாட்டிலே ஆண்டவர் இப்பொழுது அவர்களை சந்திக்க வருகிறார். அதுதான் இரண்டாவது பகுதி. இந்த பரிதாப நிலையை கண்ட இயேசு அப்படியே அவர்களை விட்டுவிடவில்லை, அவர்களை தொடருகிறார். இரண்டாவது பகுதி இயேசுவின் அரவணைப்பு, அவரது அக்கறை. இதுதான் புது யுகத்தின் தொடக்கம். மீன் பிடிக்கவில்லையா என்று அவர்கள் அவரிடம் கேட்கிறார். அவர்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். வலதுபுறத்திலே வலையை போடுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். அவ்வாறே அவர்கள் போட்டார்கள். அளவுக்கு அதிகமான மீன், நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன் கிடைத்ததாக நாம் பார்க்கிறோம். அளவுக்கு அதிகமான மீன் கிடைத்ததால் அவர்கள் மிகவும் வலையை இழுக்க கடினப்பட்டு வந்ததாக நாம் பார்க்கிறோம். இதிலே இவர்தான் ஆண்டவர் என்பதை ஆண்டவருடைய அன்பு சீடர் கண்டுகொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். எப்படி அவர் இதை கண்டுகொள்கிறார்? அங்கேதான் யோவான் ஒரு அருமையான கருத்தை சொல்லுகிறார். நீங்களும் நானும் பரிதாப நிலையிலே, தடுமாறி போன நிலையிலே எப்படி அந்த ஆண்டவரை கண்டுகொள்ள முடியும் என்பதற்கான ஒரு சிறிய சூத்திரத்தை உள்ளே தள்ளுகிறார். வரிகளுக்கிடையே படித்து பார்த்தால் இது நமக்கு நன்றாக புரியும். என்ன சொல்லுகிறார்? மீன்கள் மிகுதியாகப்பட்டது, அதாவது அளவுக்கு அதிகமாக இருப்பது, இருக்கச் செய்வது இயேசுவினுடைய மனநிலை. கேட்டதை கேட்ட அளவுக்கு கொடுப்பதல்ல, கேட்டதை கேட்பதற்கு மேலாகவே தருகின்றவர். அஞ்சு ரூபா கேட்டால் பத்து ரூபா கொடுக்கிறவர், ஐம்பது ரூபா கேட்டால் ஐநூறு ரூபாய் கொடுப்பவர். ஆக அவருடைய பாணியே வித்தியாசமான ஒன்று. உதாரணத்திற்கு ஒன்று இரண்டு நான் சொல்லுகிறேன். திராட்சை ரசம் அளவுக்கு அதிகமாக கானாவூர் திருமணத்திலே கிடைத்தது. எல்லாம் யோவான் நற்செய்தியில் தான் இருக்கின்றன. யோவான் ரெண்டு ஆறு. அளவுக்கு அதிகமான அப்பத்தை பெருகுவதை நாம் பார்த்தோம், ஆறு பதினொன்று. அளவுக்கு அதிகமான வாழ்வு தரும் தண்ணீரை நான் உனக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொன்னது நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே பார்க்கிறோம். அளவுக்கு அதிகமான நிலைவாழ்வு உங்களுக்கு கிடைக்கும் என்று யோவான் பத்து பத்திலே படிக்கிறோம். அளவுக்கு அதிகமான தூய ஆவியை உங்களுக்கு நான் தருவேன் என்று மூன்று முப்பத்தி நான்கிலே பார்க்கிறோம். ஆக இப்படி அளவுக்கு அதிகமாக செய்வது இயேசுவினுடைய பாணி. கேட்பது ஒன்று, அதை விட அதிகமாக தருவது அவருடைய வாழ்க்கை பாணி. அதைத்தான் நாம் உணர்ந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம் என்று உடனே அந்த அன்பு சீடர் கண்டுகொண்டவுடன் அங்கு இருப்பவர் இயேசுதான் என்று சொல்லுகிறார். இவர்கள் இயேசுதான் என்று அவரை கண்டுபிடித்து ஆடையின்றி இருந்த யோவான் இடுப்பிலே தன்னுடைய ஆடையை கட்டிக்கொண்டு அவர்கள் கரைக்கு வலையை இழுத்து சென்ற பொழுது நடந்தது ஆண்டவருடைய அருள், ஆசீர், அவரது அக்கறை, அன்பு. புதிய யுகத்தின் தொடக்கம். அவர்கள் கரையை சேர்ந்த பொழுது இயேசு கறி மூட்டி எல்லாம் செய்து ரெடியாக வைத்திருந்தார். மீன் கொண்டு வாருங்கள், சுட்டு சாப்பிடுவோம் என்று அவர் எல்லாம் தயாராக வைத்திருந்தார். இங்குதான் ஆண்டவர் மீண்டும் நமக்கு ஒரு புதிய வாழ்வை தருகிறார். இந்த புதிய யுகத்திற்கு, உறவின் யுகத்திற்கு, அன்பு உறவிற்கு, நற்கருணைக்கு, அனைத்தையும் ஒன்றிணைத்து நமக்கு உயிராக இருக்கின்ற நற்கருணையை நமக்கு சுட்டி காட்டுகின்ற விதத்தில் இந்த அருமையான வாழ்வை நமக்கு காட்டுகிறார். புதிய யுகம், அன்பின் யுகம், ஆண்டவர் நமக்கு தருகின்ற அருளின் காலம், உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை சொல்லுகின்ற அற்புதமான நிகழ்வு. மீனையும் எடுத்தார், அப்பையும் அப்பத்தையும் எடுத்தார், அதை அவர்களுக்கு பிட்டு பகிர்ந்து கொடுத்தார், அவர்கள் கண்டுகொண்டார்கள். அற்புதமான ஒரு வாழ்வு, அற்புதமான ஆண்டவர். இவரை கண்டுபிடிக்க முடியாமல் தான் நாம் தடுமாறுகிறோம் என்று நினைக்கிறோம். இல்லை, வேண்டுமென்றே தான் நாம் பல நேரங்களில் அவரை விட்டு வெளியே செல்லுகிறோம். நற்கருணை தருகின்ற ஆண்டவர் தருகின்ற அவருடைய உடனிருப்பு, அது விவிலியமாக இருக்கட்டும், உண்மையிலேயே இருக்கின்ற நற்கருணையாக இருக்கட்டும், அந்த ஆண்டவரிடம் அண்டி செல்வதற்கான வழிவகைகள் தெரிந்திருந்தும் நம்மால் இந்த புதிய யுகத்திற்குள் செல்ல முடியாமல் தடுமாறுகிறோம். பல நேரங்களில் எதற்காக செல்ல வேண்டும் என்று கூட நாம் நினைத்து பார்க்கிறோம். எனக்கு ஆண்டவன் என்ன செய்து விட்டான், எல்லாம் துன்பமாக இருக்கிறது, எல்லாம் வேதனையாக இருக்கிறது, ஐந்தடி ஏறினால் பத்தடி சறுக்குகிறேன், உப்பு விற்க சென்றால் மழை பெய்கிறது, மாவு விற்க சென்றால் காற்றடிக்கிறது, எல்லாவற்றிலும் ஏமாற்றம், திருமண வாழ்வில் ஏமாற்றம், துறவரத்தில் ஏமாற்றம், தனி வாழ்க்கையில் ஏமாற்றம், தனியறத்தில் ஏமாற்றம், என்ன கடவுள் செய்தார் என்று கடவுளை புறம் தள்ளுவதில் தான் நாம் தயாராக இருக்கிறோமே ஒழிய, அந்த இறைவன் நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறார், ஆவல் கொண்டிருக்கிறார், ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்தடி நமக்காக செய்ய தயாராக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கான மனம் இருந்தும், நான் தெளிவாகத்தான் சொல்லுகிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், தெளிவாக ஆண்டவரிடம் செல்ல வேண்டும் என்ற மனம் இருந்தும் செல்வதற்கு என்னென்ன கட்டுப்பாடுகளை நமக்குள் இடுகிறோம். ஆகவே ஆண்டவர் அவர்களை இவர்தான் என்பதை அறிந்து கொண்ட உடனே வாருங்கள் என்று அனைத்தையும் அவர்களுக்காக செய்து கொடுத்த நான் தான் என்று சொல்லுகின்ற ஒரு அருமையான தெய்வம். இந்த தெய்வம்தான் அவர்கள் இயேசுவை சிலுவை இயேசுவை கைது செய்து வந்த பொழுது தன்னுடைய சீடர்களுக்காக என்ன பேசினார் என்று பாருங்கள். யோவான் எழுதிய நற்செய்தியிலே நாம் இதை படிக்கிறோம். யோவான் பதினெட்டு எட்டிலே அழகாக இருக்கிறது. இயேசுவை பிடிக்க வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து, நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள் என்று கேட்ட பொழுது நாசரேத்தூர் இயேசுவே என்று சொன்னவுடன் அது நான் தான் என்றார். அவர்கள் கீழே விழுந்தார்கள். மீண்டும் கேட்கிறார், யாரை தேடி வந்தீர்கள்? நாசரேத்தூர் இயேசுவே என்றார். நான் தான் என்று சொல்லுகிறார். நீங்கள் என்னைத்தான் பிடிக்க வந்தீர்கள் என்றால் என்ன அருமையான வார்த்தை என்று பாருங்கள், எவ்வளவு அருமையான தெய்வம் என்று பாருங்கள். அவரிடம் எப்படி நாம் செல்ல வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். என்னையும் இணைத்துத்தான் நான் சொல்லுகிறேன், என்னையும் சேர்த்தே தான் சொல்லுகிறேன். துன்ப வேளை, அவமானங்கள், வேதனைகள் சோதனைகள் வருகின்ற வேளையில் நம்முடைய மனப்பக்குவம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேடி வந்தது என்னைத்தான் என்றால் இவர்களை போக விடுங்கள். Don't touch them, allow them to go. அவர்களை அனுப்பிவிடுங்கள், என்னைத்தான், நான் தான் உங்கள் குறி, இவர்கள் அல்ல என்று சொன்ன அந்த அருமையான தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அந்த தெய்வம் தான் இவர்கள் ஓடிப்போன பிற்பாடும் மீண்டும் அவர்களிடம் திபேரியா கடலிலே நாம் இன்று வாசிக்கப்பட்ட அந்த வாசகத்திலே மீன்கள் கொண்டு மீன்களை கொடுத்து அப்பத்தை கொடுத்து பிள்ளைகளை உண்ணுங்கள் என்ற அந்த நற்கருணையிலே உங்களையும் என்னையும் இணைத்து காட்டுகின்ற ஒரு புதிய யுகத்திற்குள் நாம் இருக்கிறோம். இந்த புதிய யுகத்திற்குள் வந்த பிற்பாடு ஒரு புதிய வாழ்வை இயேசுவினுடைய பேதுருவோடு கொண்ட உரையாடலிலே நாம் காண்கிறோம். இதிலும் ஒரு அருமையான யுக்தியை நாம் பார்க்கிறோம். மூன்று அடுக்கு யுக்தி, த்ரீ டயர் டெக்னிக். என்ன அது மூன்று அடுக்கு? மூன்று முறை கேட்பது. இயேசு கிறிஸ்துவை சாத்தான் மூன்று முறை சோதித்தான். தன்னுடைய இறப்பையும் உயிர்ப்பையும் பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்று முறை சொன்னார். யோவான் பேதுரு தன்னுடைய தலைவரை மூன்று முறை மறுதளித்தார். ஆகவே இந்த மறுதளித்ததாக இருக்கட்டும் அல்லது அவர் தன்னுடைய வாழ்வை சுட்டி காட்டுவதாக இருக்கட்டும், இந்த மூன்று அடுக்கு நமக்கு என்ன சொல்லுகிறது? ஒரு புதிய பாடத்தை சொல்லுகிறது. நம்முடைய வாழ்விலே இந்த மூன்று முப்பது முறை நாம் கண்ணாபின்னா என்று பேசுவோம், வெறுக்கிறேன் என்று சொல்லுவோம், வேண்டாம் என்று சொல்லுவோம், மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லுவோம். மூன்று முறை இல்லை, முப்பது முறை கூட நம்மால் சொல்ல முடியும். அர்த்தம் இல்லாமல் பேசுவோம். ஆனால் இந்த மூன்று முறை என்ற அந்த அடுக்கு நமக்கு என்ன சொல்லுகிறது? ஒரு புதிய வாழ்வை தொடங்கி அதிலே பற்றுறுதியுடன் இருப்பேன் என்பதை உறுதி செய்தல் அல்லது உறக்கச் சொல்லுதல். நான் குருத்துவம் பட்டம் பெற்ற பொழுது இதைத்தான் செய்கிறோம். நான் ஆண்டவரோடு இணைந்திருப்பேன் என்பதை எங்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். இருப்பீர்களா? இருப்பேன். கீழ்ப்படிவீர்களா? படிவேன். மூன்று அடுக்கு. இந்த மூன்று அடுக்கு எதை சொல்லுகிறது? மீண்டும் சொல்லுகிறேன், புதிய வாழ்வை தொடங்கி அதிலே பற்றுறுதியுடன் இருப்பேன் என்பதை உறுதி செய்தல் அல்லது உறக்கச் சொல்லுதல். திருமணத்திலும் அதைத்தான் கேட்கிறோம். இவரை ஏற்றுக்கொள்கிறீர்களா? இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைகளிலும் மூன்று மூன்று அடுக்கு. ஆகவே இந்த மூன்று அடுக்கு நமக்கு சொல்லுவது, நாம் உறுதியோடு வாழ வேண்டும், வாழ முடியும், என்ன நடந்தாலும் நான் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு உறுதி செய்கின்றது. இந்த உறுதி செய்தல் நமக்கு மகிழ்வையும் நிறைவையும் தருகின்ற ஒன்று. ஒரு முறை கேட்டுவிட்டால் தெரியாமல் சொல்லிட்டாங்க நான் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் மூன்று முறை சொல்லுகின்ற பொழுதும் அதையே எழுதி கொடுக்கின்ற பொழுதும் நாம் என்ன சொல்லுகிறோம், என்ன செய்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே இயேசுவோடு இணைந்திருந்தால் வெற்றி பெற முடியும் என்பதற்காகத்தான் இந்த மூன்றடுக்கில் இந்த பேதுருவையும் உள்ளே தள்ளி அவரிடம் நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று பேதுருவிடம் அவர் கேட்ட பொழுது அவர் அன்பு செய்கிறேன் என்று மூன்று முறையும் சொல்லுகிறார். ஆகவே இந்த மூன்றடுக்கு வழியாக நம்முடைய வாழ்விலும் எத்தனை மூன்றடுக்குகள் இருக்கு என்று பாருங்கள். நம்மால் வாழ முடியும். உங்களை ஆணையிட்டு மறுத்த அவர், இதையே திருப்பி போட்டு பாருங்கள். இயேசு பேதுருவிடம் கேட்டதாக நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்முடைய துறவற வாழ்வாக இருக்கட்டும், தனி அறமாக இருக்கட்டும், இயேசு நம்மிடம் கேட்பதை விட நாம் இயேசுவிடம் கேட்பதாக கேட்டு நான் முடிக்கிறேன். எப்பொழுது பேதுரு மூன்று கேள்விகளை கேட்கிறார்.
உங்களை ஆணையிட்டு மறுதளித்த என்னை இன்னுமா அன்பு செய்கிறீர்கள் ஆண்டவரே கேட்டிருக்கலாம். உங்களை புரிந்து கொள்ளாமலேயே மூன்று ஆண்டுகள் என்னுடைய என்னையே என் தொழிலை தொடர்ந்து செய்ய வந்த என்னையா அன்பு செய்ய வந்திருக்கிறீர்கள் ஆண்டவரே உயிர்த்து. மூன்றாவதாக, உயிர்த்த பின்னும் உங்களை மறந்து என்னுடைய சுய தொழிலை தொடங்க தொடங்கிய என்னை இன்னுமா நம்பி என்னிடம் பொறுப்பை கொடுத்து அன்பு செய்கிறீர்கள் ஆண்டவரே என்று கேட்டிருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதல்ல, அவர் இன்னும் மாறாமல் நம்மை அன்பு செய்கிறார் என்பதுதான் உண்மை. யோவான் அல்லது அவரோடு சேர்ந்த பேதுரு மற்ற சீடர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதல்ல, அவர்களை விட்டுவிடாமல் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதே ஆண்டவரது திட்டம். ஆகவே வாழ முடியும், வாழ வேண்டும். மூன்றடுக்கிலே நாம் வாழ்வை கொடுத்திருக்கிறோம். ஒரு முறை ஒரு தெரிந்தவருடைய வீட்டிற்கு சென்றிருந்தேன். நடந்த நிகழ்வோடு சொல்லி முடிக்கிறேன். அப்பொழுது போனேன். வழக்கமாக கலகலன்னு வாங்க வாங்க வான்னு சொல்கிறவங்க எல்லாம் உம்முன்னு உட்காந்துருந்தாங்க. ஒரே பொண்ணு, அது ஹாஸ்டலில் படிக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருந்தாங்க. வாங்கன்னாங்க, இவங்க வாங்கன்னாங்க, எல்லாம் அமைதியாக இருந்தாங்க. ஏதோ சிக்கல் இருக்கிறது என்று அறிந்து, என்ன நடக்குது, ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது ஃபாதர். ரெண்டு நாட்களுக்கு முன்பாக எங்களுக்குள் சற்று மன வருத்தம். என்னை திட்டியிருக்கலாம், அப்படின்னு இருக்கலாம், இப்படின்னு இருக்கலாம். ஆனால் ஒரே வார்த்தை அவள் என்னை பார்த்து, do you sincerely love me, நீங்கள் உண்மையிலேயே என்னை அன்பு செய்கிறீர்களா என்று என் மனைவி என்னிடம் கேட்டாள். அதோடு நான் நின்றுவிட்டேன். எப்படி விளக்கம் சொல்வது, என்ன சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை என்றார். ஒவ்வொருவருக்கும் அதைத்தான் கேட்கிறேன், எனக்கும் துறவிக்கும் அதைத்தான் சொல்லுகிறேன். Do you love Christ என்னை கேட்கிறேன். நீங்கள் உங்கள் மனைவியிடம் கேட்டு பாருங்கள். இயேசு கேட்டதை விட நாம் இயேசுவிடம் கேட்பதாக வைத்து பாருங்கள். அயோக்கியனாக தகுதி இல்லாதவன் என்னை இன்னுமா அன்பு செய்கிறீர்கள் ஆண்டவரே, இன்னுமா எனக்கு பொறுப்பை கொடுக்கிறீர்கள் ஆண்டவரே என்று கேட்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும், ஒருவர் ஒருவரை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகின்ற வாழ்வாக இருக்கட்டும், குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றடுக்கு அந்த யுக்தியிலே நாம் வாழ்கிறோம். வாக்கு கொடுத்த அந்த வாக்கின்படி வாழ வாழ்ந்து காட்டிய அன்னையிடம் ஜெபிப்போம். ஒரே ஒரு முறைதான் வாழப்போகிறோம். கருவறை டு கல்லறை ஒரு முறைதான் நடக்கப் போகிறோம். மீண்டும் இந்த வாழ்வு நமக்கு கிடைக்காது. ஆகவே அருமையான இந்த நாளிலே நாம் ஆண்டவரை கேட்போம், இன்னுமா ஆண்டவரே என்னை தொடர்ந்து அன்பு செய்கிறீர், இவ்வளவு மோசமாக இருக்கின்ற என்னை இன்னுமா நீர் அன்பு செய்கிறீர் என்று சொல்லி நற்கருணை விவிலியத்தின் வழியாக ஆண்டவரோடு நெருங்கி பழகுவோம். ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். வாழ்ந்த அன்னை நம் கரம் பிடித்து வழி நடத்தட்டும். ஆமென்.